கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன? கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் அகண்டு விட்டது, நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய மிகவும் வலுவான முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் அவர் ஆட்சி பலம் பெற்று வித்யாகரகரான புதன் பத்தாம் இடத்தில் இருக்கும் போது விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அவருடன் இணைந்து வலம் வரப் போகிறார். ஏற்கனவே குரு பகவானும் அங்கு வலுவாக வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் குரு மற்றும் புதனுடன் இணையக்கூடிய சூரியனின் அமைப்பு மிக சிறப்பான மாற்றங்களையும் அதிரடியான வாய்ப்புகளையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் பொதுவாகவே உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமாக பார்க்கப்படக்கூடிய சூரியன் மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் வலுவாக அமர்கிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அதில் ஒரு இடத்தில் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் குரு பகவானுடன் இணைந்து வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் அதிரடியான மாற்றத்திற்கு உறுதியாகவே அடித்தளமிடக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் இனிமேல்தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றத்தை தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், வாக்குஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய பத்தாம் இடத்தில் குரு பகவானுடன் இணைந்திருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பால் நிறைவான மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். அதோடு மட்டுமல்லாது சூரியன் அதிநட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. இப்படி சமகிரகத்துடனும் அதிநட்பு கிரகத்துடனும் இணைந்து வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது வித்யாகாரகரான புதன் மட்டுமல்ல, முதன்மையான யோக பலன்களை சூரியன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே இந்த வேளையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் திட்டவட்டமாக கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க.
பொதுவாகவே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் கர்மத்தில் இருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் அவர் தனித்து இருப்பதை காட்டிலும் மற்ற கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது மிக சிறப்பான வாய்ப்புகளை நிறைவாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதோடு மட்டுமல்லாது பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் குரு பகவானுடன் இந்த வேளையில் கிரகநிலைகள் இணைந்திருப்பதால் அதிரடியான மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் சூரியன் மிக வலுவாக தனது சப்தம பார்வையை சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் குருவுடன் இணைந்து பார்க்கிறாருங்க. சுகஸ்தானமாகிய நான்காம் இடம் வலுப்பெறுவதால் தாய் வழி உறவு முறைகளில் இருக்கக்கூடிய மனஸ்தாபம், பிரச்சனைகள் விலகும். அது மட்டுமல்லாது பல்வேறு வகையில இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய மிக பெரிய அளவிலான சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் எவ்வித தடையுமின்றி உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல நல்ல நிகழ்வுகளை உறுதியாகவே கர்மஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சூரியன், புதன் மற்றும் குரு ஆகிய கிரகநிலைகள் திட்டவட்டமாக இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்குமான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வரும். குறிப்பாக கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அந்த நபர் மிகுந்த பசியில் இருக்கிறாருங்க. எனவே அவருடைய பசியை தீர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அருகாமையில் உள்ள உணவகம் ஒன்றிற்கு செல்கிறார். அங்கு உணவகத்திற்குள் சென்று இருக்கையில் அமர்ந்து தனது பைகளை பார்க்கும் போது அதில் பணம் இல்லை என்பதை தெரிந்து கொண்ட அந்த நபர் உடனடியாக அங்கிருந்து எழுந்து வெளியே வருகிறாருங்க. வெளியே வந்த அந்த நபருக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் சற்று குழப்பத்துடன் சாலை ஓரங்களில் அப்படியே நடந்து செல்கிறார். களைப்பில் அங்கேயே அமர்ந்து விடுகிறாருங்க. சாலையிலே அமர்ந்து விடக்கூடிய அந்த நபர் மிகுந்த களைப்புடன் பசியுடனும் இருப்பதால் சற்று சோர்வடைந்த நிலையில் இருக்கிறாருங்க. அப்போது அந்த சாலையில் பயணிக்கக்கூடிய நபர்கள் பேசிக்கொண்டு செல்வது அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. என்னவென்றால் அருகாமையில் உள்ள திருக்கோவில் ஒன்றில் அன்னதானம் வழங்கப்படுகிறது என்பதுதான் அந்த செய்தி. அந்த செய்தியை கேட்டவுடன் அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சியும் புத்துணர்ச்சியும் ஏற்படுகிறது. உடனடியாக அன்னதானம் நடைபெறக்கூடிய இடத்தை நோக்கி விரைகிறாருங்க. இவ்வளவு நேரம் மன சோர்வோடும் உற்சாகம் இல்லாத செயல்படக்கூடிய அந்த நபர் விரைவாக அங்கு செல்கிறார். சென்று பார்த்தால் மிக பெரிய அளவில் நீண்ட வரிசையாக இருக்கிறது. நீண்ட வரிசையில் பொறுமையாக காத்திருக்கிறார். உணவுக்கு அருகாமையில் வரும்போது உணவு தீர்வது போல் தெரிகிறது. சற்று மனதில் கலக்கம் ஏற்படுகிறது. உணவு தீர்ந்து விட்டால் என்ன செய்வது என்று தெரியாதே என்று சற்று வேதனை கொள்கிறார். ஆனால் அவருக்கு அங்கு உணவு பாத்திரத்தில் அருகாமையில் சென்றவுடன் உணவு கிடைக்கிறது. உணவு தீரவில்லை. உணவை பெற்றுக்கொண்ட அந்த நபர் அங்கிருந்து சென்று அருகாமையில் உள்ள ஒரு இடத்தில் அமர்ந்து சாப்பிடலாம் என்று நகர்ந்து கொண்டிருக்கிறாருங்க. அப்போது அவருக்கு பின்னால் வந்த நபர் உணவை பெற்றுக்கொண்டு அவரின் பின்னே வந்து கொண்டிருக்கிறார். அப்போது அவர் கால் தெரியாமல் இடறி விழ அவர் முன்னே சென்று கொண்டிருந்த பசியில் இருந்த அந்த நபரின் மீது விழுகிறாருங்க. அவர் கையில் வைத்திருந்த அந்த உணவும் அந்த தரையில் கொட்டி வீணாகிறது. அவருக்கு மிகுந்த கோபம் ஏற்படுகிறது. ஏற்கனவே பசியில் இருக்கக்கூடிய அந்த நபருக்கு உணவு கிடைக்குமா கிடைக்காதா என்ற கவலை ஒருபுறம் இருந்த சூழலில் தற்போது உணவு கிடைத்ததை கூட சரியாக பயன்படுத்தி கொள்ள முடியாமல் இப்படி செய்துவிட்டாரே என்ற ஆதங்கத்தில் அவருக்கு மிகுந்த கோபம் வருகிறது. எனவே கோபத்தில் என்ன சொல்கிறோம் என்று தெரியாமல் அதிகமாக அவரை திட்டி தீர்க்கிறார். அவர் திட்டி தீர்த்து கொண்டிருக்கும் போது அங்கு இருக்கக்கூடிய உணவும் காலியாகி விடுகிறது. அதை பார்த்தவுடன் இன்னும் கோபம் அவருக்கு அதிகமாக வருகிறது. ஆனால் அதே சமயம் கொஞ்ச நேரத்திலேயே அந்த அன்னதானம் வழங்கக்கூடிய இடத்திற்கு அதைவிட ஒரு பெரிய பாத்திரத்தில் இன்னும் உணவு கொண்டு வருகிறார்கள். அதை பார்த்தவுடன் இவருக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டு அங்கு சென்று மீண்டும் வரிசையில் நின்று உணவை பெற்றுக்கொண்டு பசியை தீர்த்து கொள்கிறாருங்க. ஆனால் இந்த இடத்தில் அவருடைய கண்ணுக்கே தெரியாத பெரிய கண்டம் நீங்கி இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் உண்மை என்னவென்றால் அவர் அந்த உணவை பெற்றுக்கொண்டு அங்கிருந்து செல்லக்கூடிய வழியில் அவருடைய தட்டிற்கு நேராக ஒரு பருந்து ஒன்று தன்னுடைய இரைக்காக பாம்பு ஒன்றை கால்களில் பிடித்து கொண்டு செல்கிறது. அந்த பருந்திடமிருந்து பாம்பு தப்பிக்க வேண்டும் என்று பருந்தை தீண்ட முயற்சி செய்கிறது. அப்படி தீண்ட முயற்சி செய்யும் போது விஷத்தை கக்குகிறது. அப்படி கக்கிய விஷத்தில் சில துளிகள் தான் இவருடைய தட்டில் விழுந்திருக்கும். உண்மையில் அவருக்கு அங்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சில நேரங்களில் நாமும் இது போன்றுதான் சில சந்தர்ப்பங்கள்ல அதிக சிரமத்தில் இருந்து கண்ணுக்கு தெரியாத மிகப்பெரிய கண்டங்களில் இருந்து தப்பியிருப்போம். ஆனால் அதை விட இந்த தருணத்தில் மிக அதீத நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், கண்ணுக்கு தெரியாத பல்வேறு வகையான கண்டங்களை குரு பகவானுடன் இணைந்திருக்கக்கூடிய சூரியன் ராசியின் உச்ச அதிபதியும் ராஜ யோகாதிபதியும் ராசியின் அதிபதியுமான புதனும் விலக்கி விடுகிறார். எனவே மிக சிறப்பான நல்ல மாற்றம் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி இந்த வேளையில் வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. உயர்ந்த இலக்கை நிர்ணயம் செய்து அதை நோக்கி பயணிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடை நிறைந்த பணிகளை கூட திரு துடிப்புடனும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகள், நெருக்கடிகள், சிரமங்கள் போன்றவற்றில் மிக பெரிய அளவிலான மாற்றம் உறுதியாக உங்களை தேடி வரும். நீண்ட நாட்களாக ஆரோக்கிய தொல்லையில் சிக்கி தவிக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களுடைய உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றத்தை உங்களது கண்கூடாக காண்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. மிக பெரிய அளவில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகவும் சாதகமாகவும் எளிதில் கைகூடக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி இந்த வேளையில் வருகிறது. எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை முழுமையாக களைந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற எண்ணத்தை தவிர்த்து சரியான பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கைகூட போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் டைம் டு லீட் என்று சொல்லக்கூடிய வகையில் தலைமை பொறுப்பை ஏற்று பணியாற்றுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உயர் பதவிகளும் சூரியனின் அமைப்பால் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த வேலை பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் இந்த தருணத்தில் கைகூடும். தொழில், வியாபாரம், உத்தியோகம் என அனைத்து வகையான பணிகளிலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் மறைந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் நிறைவாகவே கைகூடுகிறது. சிக்கல், சிரமம் என்று கலைத்துறை, அரசியல் துறை, உத்தியோகம், தொழில், கல்வி, மற்றும் என எந்த துறையாக இருந்தாலும் அனைத்து வகையான துறைகளிலும் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே தொழில் ஸ்தானத்தை கர்மஸ்தானத்தை வெளிப்படுத்தக்கூடிய முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் உறுதியாகவே சாதகமான நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்களும் சிரமங்களும் விலகுவதோடு புத்துணர்ச்சியும் ஆற்றலும் கிடைப்பதால் நிறைவாகவும் துடிப்புடனும் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். மேலும் தங்களால் இயன்றவரை வாயில்லா ஜீவன்கள் என்று சொல்லக்கூடிய பறவைகள் விலங்குகளுக்கு உணவு கொடுங்கள். நல்ல மாற்றம் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே நிச்சயம் கன்னிராசிக்காரர்களை தேடி வரும்.